அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோல நாம இன்னைக்கு அனுமன் ஜெயந்தி இல்லையா, அனுமனுடைய பிறந்த நாள். ராம நாமம் சொல்லி வழிபட்டால் துன்பங்கள் தீரும். ஆமாங்க, ராமருடைய உண்மையான பக்தர் அப்படின்னே வந்து நம்ம இவரை சொல்லலாம். அப்படிப்பட்ட ரொம்ப விசுவாசம் உள்ள விசுவாசம் உள்ள ஒரு பக்தர் வந்து இவரை வந்து குறிப்பிடலாம் நாம. சரிங்க, இவரை இந்த அனுமன் ஜெயந்தில நம்ம என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம நைட் தூங்க போறதுக்கு முன்னாடி ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லலாம் அல்லது எழுதலாம். ராமதூதர் அனுமனுக்கு துளசி மாலை சாத்துவதால் ராம கடாட்சம் பெற்று நல்ல கல்வி செல்வம் பெறலாங்க. மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்துல அவதரித்தவர் தான் அனுமன். அவருடைய ஜெயந்தி தான் இன்றைய நாள்ல கொண்டாடப்படுது. கல்வி, செல்வம், வீரம் இந்த மூன்றையும் பெற அருள் தரும் தெய்வமாக ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறார். அனுமன் ஜெயந்தி என்று காலையிலே எழுந்து சூரிய நமஸ்காரம் பண்ணிருப்பீங்க. அனுமனுடைய ஆசிரியர் சூரியன் தான். அவர்கிட்டயே அனுமன் இலக்கணம் படிச்சு சர்வ வியாகரண பண்டிதர் அப்படின்ற பட்டம் பெற்றாரு. வியாகரணம் அப்படின்னா இலக்கணம். காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு அனுமனின் குருவை நமது குருவாக மதித்து போற்றுவதாக அர்த்தம். ராம பக்தன் அனுமனின் ஜெயந்தி நாளில் ராமனுடைய புகழ் பரப்பும் பாடல்களை நாம் பாடணும். மாலையில ஸ்ரீராம ஜெயம் சொல்லணும். அவருடைய கோவிலுக்கு போய் வெண்ணெய், வெற்றிலை, வடை மாலை சாத்தி வழிபடுங்க. ஏழை குழந்தைகளுக்கு புத்தகம், நோட்டு, தானம், கல்வி உதவித்தொகை இது எல்லாமே நீங்க பண்ணலாம். இரவுல தூங்கும் முன்னாடி ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லுங்க, இல்லைன்னா எழுதி வைங்க. பொதுவா ஆஞ்சநேயர் பெருமாள் கோவில்கள்ல தனி சன்னதிகளும் சிவாலயங்கள்ல தூண்லையும் அருள் பாலிக்கிறது வழக்கம். சொல் ஒன்று இருந்தால் அதற்கு ஒரு அர்த்தம் இருப்பது போல் ராமா அப்படின்ற சொல்லுகிற இடத்துல எல்லாம் ஆஞ்சநேயர் இருக்கிறது நிச்சயங்க. இவருடைய வழிபாட்டுல ராமநாம பஜனையும் செந்தூர பூச்சும் வெற்றிலை மாலையும் நிச்சயமா இடம்பெறும். இவருடைய சன்னதியிலும் துளசியே பிரதான பிரசாதம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அனுமன் அவதார நாள்ல அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே ராமதூதாய தீமகி தன்னோ அனுமன் பிரச்சோதயாத். ராமனுடைய தூதுவர் யாரு? இந்த அனுமன் தான். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே ராமதூதாய தீமகி தன்னோ அனுமன் பிரச்சோதயாத் என்ற அனுமன் காயத்ரி மந்திரம் சொல்லி வணங்குங்க. அனுமனை வணங்குவதால் புத்தி, பலம், புகழ், குறிக்கோளை எட்டக்கூடிய திறன், அஞ்சா நெஞ்சம், ஆரோக்கியம், விழிப்புணர்வு, வாக்குவன்மை இது எல்லாத்தையுமே நீங்க பெறலாம். ராமதூதர் அனுமனுக்கு துளசி மாலை சாத்துறதுனால ராம கடாட்சம் பெற்று நல்ல கல்வி, செல்வம் பெறலாம். அசோகவனத்துல சீதையை கண்டு ராமபிரானின் நிலையை அனுமன் எடுத்துரைத்தாரு. அசோகவனத்தில் சீதையை கண்டு ராமபிரானின் நிலையை அனுமன் எடுத்துரைத்தார். சந்தோஷமடைந்த சீதை அனுமனுக்கு ஆசீர்வதிக்க எண்ணி அருகில் வளர்ந்திருந்த வெற்றிலையை கிள்ளி தலையில் தூவி ஆசீர்வதித்தாங்க. இந்த இலை உனக்கு வெற்றியை தரட்டும் அப்படின்னு சொன்னாங்க. வெற்றிலையை காரணமாக்கி ஆசீர்வதித்தமையால் பக்தர்கள் தங்களுடைய செயல்பாடுகள் வெற்றி பெற வெற்றிலை மாலை சாத்துறாங்க. திருமணங்கள்ல வெற்றிலை தாம்பூலம் கொடுப்பது மணமக்களுக்கும் அவர்களை ஆசீர்வதிக்க வந்தவர்களுக்கும் வாழ்க்கை வெற்றிகரமாக அமையணும் அப்படின்றதுக்காக தான். நரசிம்மன், வராகம், கருடன் ஆகிய சக்திகள் அனுமனிடத்தில் ஒருங்கே அமைந்தாலும் அனுமனுக்கு ஈஸ்வர அம்சம் உள்ளதாலும் எலுமிச்சம்பழ மாலை சாற்றி வழிபடலாம். ராம சேவைக்காக தன் உடம்பை புண்ணாக்கி கொண்டவர் அனுமன். போர்க்களத்தில் அவர் பட்ட காயம் கொஞ்ச நஞ்சமல்ல. அவரை கட்டி போட்டு தெரு தெருவாக இழுத்துச் சென்றார்கள். காயத்தின் வேதனை குறைய குளிர்ந்த பொருள் பூசுவது இயல்புதானே. அதனால் தான் அனுமனுக்கு வெண்ணெய் சாத்தும் வழக்கம் ஏற்பட்டது. வெண்ணெய் போன்று வெள்ளை உள்ளமுள்ள பக்தர்களை அனுமனே தன்னுடன் சேர்த்து அருள் செய்கிறான் என்பதன் அடையாளமாக வெண்ணெய் சாத்தப்படுகிறது. ஆஞ்சநேயர் அவல், சர்க்கரை, தேன், பானகம், நீர், மோர், கதலிப்பழம், கடலை முதலிய நிவேதன பொருட்களை அவர் விரும்பி உண்டு மகிழ்வார். ஸ்ரீராம நவமி உற்சவம் கொண்டாடும் இடங்களில் எல்லாம் ஆஞ்சநேயர் நேரில் வந்து அடியார்களுள் அடியாராய் பக்தருள் பக்தராய் அமர்ந்து ரசித்து அனைவருக்கும் சகல சுபிட்சங்களையும் வாரி வழங்கி பேரருள் புரிகிறார். ஆத்தியந்த பிரபு. விநாயகரும் அனுமனும் இணைந்த வடிவத்தை தான் ஆத்தியந்த பிரபு என்று சொல்வார்கள். ஆதி கூட்டல் அந்தம் என்பதையே இவ்வாறு சொல்வார்கள். ஆதி என்றால் முதலாவது, முதல் கடவுள் விநாயகர். அந்தம் என்றால் முடிவு. விநாயகரை வணங்கி ஒரு செயலை துவங்கினால் அனுமன் அதை வெற்றிகரமாக முடித்து வைப்பார். ஒருபுறம் விநாயகரின் தும்பிக்கையும் மறுபுறம் வானர முகமும் கொண்டது ஆத்தியந்த பிரபு வடிவம். பிரம்மச்சரிய விரதம் மேற்கொண்டுள்ளோர் இந்த இரண்டு பிரம்மச்சாரிகளும் இணைந்த வடிவத்தை தங்கள் இஷ்ட தெய்வமாக கொண்டுள்ளனர். அனுமன் சிவனின் அம்சம். விநாயகர் சக்தியிடமிருந்து, அதாவது பார்வதியிடமிருந்து உருவானவர் தான் விநாயகர். இப்போது நாம் அனுமன் துதியை பார்க்கலாம். அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான், அவன் எம்மை அழித்து காப்பான். பொருள் என்ன தெரியுமா? வாயுவுக்கு பிறந்தவன் அனுமன். ஆகாயத்தில் பறந்து கடல் தாண்டி இலங்கை சென்றான். பூமி தேவியின் மகளான சீதையை கண்டான். அவளை மீட்க இலங்கைக்கு நெருப்பு வைத்தான். அவன் தன்னையே நமக்கு தந்து பாதுகாப்பான். பஞ்ச பூதங்களில் ஒன்றான வாயுவுக்கு பிறந்தான். வானில், ஆகாயம் என்பது வானில் என்ற அர்த்தம், பறந்தான். கடலை நீர் தாண்டினான். ஜனகர் தங்க கலப்பையால் யாக குண்டத்திற்கு பூமியை, அதாவது மண் தோண்டும் போது, தங்க கலப்பையால மண் தோண்டும் போது கிடைத்த சீதையை பார்க்கிறார். பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பை இலங்கைக்கு வைத்தானாக பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆண்டவர் அனுமன். அவரை வணங்கினால் இந்த பஞ்சபூதங்கள் நமக்கு நன்மையை மட்டுமே செய்யும். எப்போது வழிபடலாம்? தமிழ் பஞ்சாங்கப்படி இந்த வருடம் இன்றைய வெள்ளிக்கிழமை அனுமன் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இன்று காலை ஐந்து ஐம்பத்தி ஏழு மணிக்கு தொடங்கி மறுநாள், அதாவது சனிக்கிழமை காலை ஏழு ஐம்பத்தி நான்கு வரைக்கும் அமாவாசை திதி இருக்கிறது. ஆனால் சனிக்கிழமை அதிகாலை பனிரெண்டு ஐந்து மணிக்கு தான் மூலம் நட்சத்திரம் துவங்குது. இதனால் திதியை அடிப்படையாக வைத்து அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுபவர்கள் நாளையும், அதாவது திதியை அடிப்படையாக வைத்து அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுபவர்கள் இன்றும், நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து கொண்டாடுபவர்கள் சனிக்கிழமை அன்றும் அனுமன் ஜெயந்தியை கொண்டாடலாம். சனிக்கிழமை காலை ஏழு ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் மட்டுமே அமாவாசை திதி இருப்பதால் அதற்கு முன்பாக அனுமன் ஜெயந்தி வழிபாடுகளை செய்வது சிறப்பு என்று கூறி இன்றைய இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களுக்கு அனுமரை ரொம்ப பிடிக்கும்னா ஸ்ரீராம ஜெயம்னு கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணிட்டு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.